ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு அரிசி மாவு கொழுக்கட்டை அப்புறம் விதவிதமாக செஞ்சுருப்பீங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி அவலில் புது விதமாக வந்து கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறது. நம்ம வந்து சிம்பிளாக செஞ்சு விநாயகருக்கு படைச்சி விநாயகரை கும்பிடலாம். இந்த வருஷம் நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து எந்த அவல்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். சிகப்பு அவல் வந்து நான் காட்டின கப்புக்கு ஒரு கப்புக்கு கம்மியாக தான் நான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இது எனக்கு ஊறி வர்றதுக்கு 20 நிமிஷம் ஆச்சுங்க. அதை வந்து நல்லா வந்து வடிகட்டி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையாலேயே வந்து அந்த அவலை வந்து பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து இதே கொழுக்கட்டை தான் செஞ்சேன் கிருஷ்ணருக்கு படைக்க. ஆனால் வந்து எனக்கு கையில் பிசைகிறதுக்கு இந்த மாதிரி பிசைகிறதுக்கு வந்துச்சு. ஆனால் இந்த அவல் வந்து எனக்கு வரலை. ஒவ்வொரு அவலை பொறுத்து தான் இருக்குமாட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி வரலைன்னா நான் என்ன பண்ணேன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு கையில் பிசையும் போது இந்த மாதிரி மாவு மாதிரி வந்துச்சுன்னா விட்டுருங்க. அப்படி வரலைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு என்னை மாதிரி ஒரு சுற்று இல்லை ரெண்டு சுற்று போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு மாதிரி எடுத்துக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இருக்கணும் அவல், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வெல்லம், நாட்டு சக்கரை போட்டிருக்கிறேன். வெல்லம் இல்லை, நாட்டு சக்கரை போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம் மண்டை வெல்லம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆச்சி வெல்லம் எதுனாலும் நீங்கள் இடித்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் போட்டிருக்கிறேன். வெல்லம் வந்து நான் வந்து என்ன அளவு போட்டிருக்கிறேன்னா அந்த ஒரு கப்பு காமிச்சல அதில் வந்து அரை கப்பு வெல்லம் நாட்டு சக்கரை போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 3/4 கப்பு நாட்டு சக்கரை நீங்கள் போட்டுக்கலாம். அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் பூ வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு வர அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொழுக்கட்டையாக வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன இதுனாலும் மோதகம் மாதிரி பிடிக்கணுன்னாலும் பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த இப்போ செய்கிறது மாதிரி புடி கொழுக்கட்டை அந்த மாதிரியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உருட்டியும் வைக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வருதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம்.
இதுவே வந்து அந்த மாவு மாதிரி பிசைகிறீங்கள்ல, அதில் வந்து உப்பு போட்டு தேங்காய் பூ, அப்புறம் வந்து நீங்கள் சாமிக்கு படைக்கிறதா இருந்தால் சின்ன வெங்காயம் போட வேணாம், கடுகு, கடலைப்பருப்பு, அப்புறம் இதெல்லாம் சீரகம் இதெல்லாம் தாளித்து உங்களுக்கு காரத்தக்கன வரமிளகாயும் போட்டுக்கலாம், இல்லை பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒரு ஆயிலில் வதக்கிட்டு இது கூட கலந்து நீங்கள் சிம்னி கொழுக்கட்டை செய்வீங்கள அது மாதிரியும் நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நான் அடுத்த வீடியோவில் வந்து அது மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அப்புறம் வந்து என்கிட்ட இந்த மாதிரி மோல்டு இருந்துச்சு. உங்கள்கிட்ட இது மாதிரி மோல்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதுலேயும் வந்து இந்த மாவு வச்சு நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம அரிசி மாவில் செய்கிறத விட இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. ஈஸியாகவும் இருந்துச்சு, டக்குன்னு செய்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். அடுத்து எல்லாமே வந்து செஞ்சு வச்சாச்சு. இது வந்து என்ன இட்லி வேகிற அளவு டைம்லாம் வேணாம், அதுக்கு கம்மியான டைம், அதாவது 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு கம்மியாகவே நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், வெந்து வந்தோடனே நீங்கள் வந்து உடனே வந்து எடுத்துடக்கூடாது. ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் டைம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாமிக்கு படைக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து எப்படி ஏன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்கிறது வந்து கொஞ்சம் ஏதாவது சொதப்பல் ஆயிடுச்சு. சரி இந்த வட்டம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்குறக்காண்டி கொஞ்சமாக செஞ்சுருந்தேன். ஆனால் இந்த வட்டம் வந்து எங்கள் வீட்டில் வந்து பத்தவே இல்லை. அந்தளவு ரொம்ப அடிபிடி சண்டையாக இருந்துச்சு. நீங்களும் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. Okay, bye.